ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இதோ சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் நண்டு பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த நண்டு வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ அதை பிரியாணியாக செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம். இந்த நண்டு பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். 1/2 kg நண்டு ரெண்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 கப்பு பிரியாணி ரைஸு, இந்த கப்புக்கு 2 கப் எடுத்துக்கோங்க. பிரியாணி ரைஸு 30 மினிட்ஸ் முன்னாடியே சோக் பண்ணி வச்சுருக்கேன். நார்மல் உங்கள் குக்கிங் ஆயில் தான், ஒரு 3 டீஸ்பூன் குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மசாலா ஐட்டம் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சோம்பு. உங்ககிட்ட பிரிஞ்சி லீஃப் இருந்துன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி. உங்ககிட்ட பெரிய சைஸ் தக்காளி இருக்குன்னா 1 எடுத்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் ஆனால 2 தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகு எடுத்துக்கோங்க, ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி புதினா இலை, ஒரு 1.5 டீஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். 1/2 லெமன் எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போதும். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் 6 பச்சை மிளகாய் எடுத்தனால ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போதும். கொரியண்டர் பவுடர் 1 டீஸ்பூன் போதும். கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். இவ்வளோதான். இப்போ நம்ம எப்படி இந்த நண்டு பிரியாணி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த கடாய் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நண்டு பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ இது ஹீட் ஆகிடுச்சு. 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்மளோட இந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த டைமில் நம்ம இந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த வெங்காயம் குக் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் அப்புறம் ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். நம்ம வெங்காயம் இப்போ நல்லாவே குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். இந்த தக்காளி ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த தக்காளி நல்லா குக் ஆகி வரணும். இந்த லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரை விட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம புதினாயும் கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணனால காரம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 teaspoon coriander powder, 1/2 teaspoon மஞ்சத்தூள். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாம் போட்டுட்டு. இப்போ நம்ம நண்டு ஆட் பண்ணிக்கலாம். நண்டு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆஃப் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இது தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் பண்ண விட்டுருங்க. ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணி வச்சு குக் பண்ண விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நண்டோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் இந்த கப்புக்கு 2 கப்பு ரைஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் 4 கப்பு தண்ணி விட போகிறேன். தண்ணி கொஞ்சம் கொதித்த பிறகு நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி இப்போ கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த பிரியாணி ரைஸ் ஆட் பண்ணலாம். நீங்கள் இந்த ரைஸும் இந்த பிரியாணி ரைஸு நண்டு கூட இந்த மாதிரி குக் பண்ணும்போது நண்டோட டேஸ்ட்டு இந்த பிரியாணியோட மிங்கிள் ஆகி அதோட டேஸ்ட்டே நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரைஸோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கொதிக்கிற டைமில் நீங்கள் காரமும் உப்பும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ கம்மியாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட நண்டு பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ கரெக்டாக 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட பிரியாணி நல்லாவே குக் ஆகிருக்கு. இது ஓப்பன் பண்ணதும் நீங்கள் 1 டீஸ்பூன் நெய் கூட விட்டு ஜஸ்ட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, ரைஸும் நண்டும் நல்லாவே குக் ஆகியிருக்கு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ சுட சுட நம்மளோட நண்டு பிரியாணி தயார். இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
nandu biryani ரொம்பவே நல்லா வந்துச்சு. இந்த நண்டோட ஒரு ஸ்வீட்னஸும் இந்த பிரியாணியோட டேஸ்ட்டும் சேர்ந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.